Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது மாதிரி தெளிவான லேண்டுகள்லாம் வந்து ஒன்று ரெண்டு தான் வரும். வந்ததுனால உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல் ஆயிருங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு நம்ம gudimangalam டு pollachi போகிற மெயின் ரோடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கரூர் கொச்சின் பைபாஸும்பாங்க. அதுலேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சரிங்க. இதுதான் லேண்டுங்க. வீடியோவில் தெரிஞ்சுட்டு வருங்க. இதுதான் லேண்டு. நல்லா கம்ப்ளீட்டாக எல்லாம் டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா அருமையாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. பக்கத்தில் எல்லாமே தோப்பு, நல்லா காப்பு இருக்கக்கூடிய தோப்பு. ஒரு இயற்கை சூழல் மிக்க நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. தண்ணி சௌகரியத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஆறுங்க. ஆத்தொட்டின மாதிரி பூமிங்க. உங்களுக்கு இது மாதிரி ஆத்தொட்டின பூமியெல்லாம் ஒன்று ரெண்டு தான் வருங்க. வந்தாலும் உடனடியாக போயிடும். போர்லேயெல்லாம் ஒரு இரநூறு அடியிலேயே தண்ணி, அருமையான தண்ணி இருக்குங்க. இந்த ஐம்பது சென்ட் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, இல்லை அறுபது சென்ட் எடுத்தீங்கனாலும் சரி, உள்ளே ஒரு போர் வந்துருங்க பாருங்க. இதான் போரு. நல்ல ஒரு எட்நூற்றம்பது அடி ஆழங்க. நல்ல அருமையான தண்ணிங்க. நீங்கள் வா வந்து இந்த பூமி வாங்கினீங்கன்னா ஒரு மில்லு கட்டுறதுக்கு இல்லை ஒரு கமர்ஷியல் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஏன்னா தார் ரோடு அக்சஸ் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எது வேணாலும் பிளான் பண்ணலாங்க. நல்ல ஒரு அசட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்கனாலுமே ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர்க்குள்ளே டபுள் மடங்கு கண்டிப்பாக ரேட் இன்க்ரீஸ் ஆகுங்க. மெயின் ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் ரெண்டரை கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமியோட விலை வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க பாரு. அங்கே ஒரு வீடு இருக்குதுங்களா, அது ஒரு வீடுங்க பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வீடு. இதிலேருந்து நம்ம ஒரு ஒரு ஏழ்நூறு மீட்டர் போனோம்னா வில்லேஜுங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க வில்லேஜ். எந்த மூலையுமே இழக்காதுங்க. நல்லா ஒரே ஸ்கொயர் டைப்பில் வந்துருங்க பூமி. தார் ரோட்லேருந்து பாருங்கள், அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட ப்ரைஸு அறுபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. ஐம்பது சென்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் ரூபாய்ங்க. அப்போ நீங்கள் ஐம்பது சென்ட் எடுத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டரை லட்ச ரூபா தான் வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள கண்டிப்பாக அதை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்தில் டபுள் மடங்கு ஆயிருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றேன். பூமியை வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் விட மாட்டீங்க. நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான அசட்டுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.